அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அம்பியாஇ வல் முர்சலீன் நபியுனா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வினுடைய மிக பெரும் கிருபையை கொண்டு இஸ்லாத்தினுடைய அடிப்படையான பாடத்திட்ட முறைகளை முறையாக நாம் தொகுத்து படித்து வருகிறோம். அதன் அடிப்படையில் இப்போது நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஹதீஸினுடைய பாடத்தில் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு உண்ணுதல் பருகுதலின் ஒழுங்குமுறை சம்பந்தப்பட்ட ஒரு ஹதீஸும் அது சம்பந்தப்பட்ட விளக்கங்களையும் தான் நாம் இப்போது பார்க்க இருக்கிறோம். ஏற்கனவே நாம் எப்போதும் சொல்வது போல அரபியினுடைய ஹதீஸினுடைய வாசகங்களை நாம் படித்து காண்பிக்கிறோம். அதே போன்று அதனுடைய மொழிபெயர்ப்பையும் நாம் படிப்போம். அதற்கு பிறகு நம்முடைய ஹதீஸினுடைய விளக்கங்களை நாம் படிக்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அன் உமர் இப்னு அபி சலமா ரதியல்லாஹு அன்ஹுமா கால குன்து ஃபி ஹிஜ்ரி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் وكانت يدي تطيش في صحفتي فقال لي يا غلام سم الله وكل بيمينك وكل مما يليك. ரவாஹுல் புகாரி வ முஸ்லிம். உமர் இப்னு அபி சலமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்பட்டுள்ளது, நான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பராமரிப்பில் வளர்ந்தேன். ஒரு சமயம் எனது கை சாப்பாட்டு பாத்திரத்தில் சுற்றி கொண்டிருந்தது. அப்போது நபி அவர்கள், சிறுவனே, அல்லாஹுவின் பெயரை பிஸ்மில்லாஹ் சொல்வாயாக, வலக்கரத்தால் சாப்பிடுவாயாக, மேலும் உன் முன்னால் உள்ளதை சாப்பிடுவாயாக என்றார்கள். அறிவிப்பாளர் உமர் இப்னு அபி சலமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆதாரம் புகாரி, முஸ்லிம். அன்பிற்கினிய சகோதரர்களே, சாப்பாடு உண்ணுதல் பருகுதலினுடைய ஒழுங்குமுறை மிக முக்கியமானது. அடிப்படை தேவையாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுடைய உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு குறுகிய விஷயங்கள் அதில் பின்பற்றப்பட வேண்டும் என்பது அது ஒழுக்கம் ரீதியிலான விஷயங்களை உள்ளடக்கியது என்பதை நாம் படித்திருப்போம். விசாலமான வாயும் கையும் இருக்கிறது என்பதற்காக வேண்டி எதை வேண்டுமானாலும் சாப்பிடுவது, எதை வேண்டுமானாலும் உண்பது என்ற ரீதியிலான ஒரு வழிகாட்டுதல் முறை இஸ்லாத்தில் இல்லை என்பதும், மனித நேயம், மனிதம் மிக மனிதம் என்று சொல்லப்படக்கூடிய எல்லா உயிரினங்களிலிருந்தும் வித்தியாசப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய மிக பெரும் ஒழுக்கமான சூழ்நிலையை கொண்டிருக்கக்கூடிய மனித சமூகத்தினுடைய முன்மாதிரியாக இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் இது போன்ற விஷயங்களில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒழுக்கமாக படித்து தந்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலான ஒரு ஹதீஸை தான் நாம் இப்போது பார்த்திருக்கிறோம். இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளரை பற்றி சொல்வதானால், உமர் இப்னு அபி சலமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டில் வளர்ந்தவர்.
விவரம் தெரியக்கூடிய காலம் வரைக்கும், மீசை முளைக்கும் வரைக்கும் என்று கூட சுட்டி காட்டுகிறார்கள். அவர்களுடைய அந்த வாழ்க்கை முறை அப்படிங்கிறது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வீட்டில் பராமரிக்கணுங்கிற நோக்கத்தில் எடுத்து ஒரு குறுகிய காலம் வளர்ந்தார்கள் அப்படிங்கிறது தான் இஸ்லாம் நமக்கு படிப்பிச்சு காட்டுது. இவர்களுடைய தாயார் வந்து பின்னால உம்முல் முமினீன் உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா, அவங்க ரெண்டு பேரும் அவங்க உம்மு சலமா ரதியல்லாஹு அவங்க வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திருமணம் முடித்து கொண்டார்கள். ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு ஹபஷா, எத்தியோப்பியா அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில் பிறந்தாங்க அபி சலமா. அலி ரதில்லா அவர்களுடைய ஆட்சி காலத்தில் அவர்கள் பஹ்ரைன் நாட்டுக்கு அதிகாரியாக வந்து இவங்களை வந்து நியமித்தார்கள் அப்படிங்கிறது இஸ்லாம் இவர்களை பற்றி உண்டான ஒரு சுருகிய வரலாறு. அப்துல் மலிக் பின் மர்வானுடைய ஆட்சி காலத்தில் மதினாவில் ஹிஜ்ரி 83 வஃபாத் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பதிவு செய்யப்பட்டிருக்கு. பின்னாடி இவர்களுடைய விஷயங்களை பொறுத்து ஒரு விசாலமான பார்வைகள் உண்டு அப்படின்னு சொல்லி சொன்னால், பொதுவாக அறிவிப்பாளர் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் குறுகிய விஷயங்களை மட்டும்தான் நம்ம இப்போ சொல்லிட்டு வரோம் இந்த பாடத்திட்டத்தில். அப்போ அந்த அடிப்படையில் இதோட நம்ம நிறுத்தி கொள்ளலாம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ சாராம்சம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த ஹதீஸினுடைய சொல்ல வரக்கூடிய செய்தி அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, மனிதன் உணவு எப்படி உட்கொள்ளணும் அப்படிங்கிற ஒழுங்குமுறையை இந்நபிமொழி நமக்கு வந்து காட்டி தருது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சுட்டி காட்டுறாங்க. சாப்பிடக்கூடிய தருணங்கள்ல பிஸ்மில்லா சொல்வதற்கும் வலது கரத்தால் உண்ணுவதற்கும் இந்த நபிமொழி நமக்கு ஆதாரமாக சொல்கிறது. இடது கரத்தால் உண்ணுதல் பருகுதல் கூடாது என்பதை வந்து இந்த ஹதீஸினுடைய எதிர்ப்பதமாக நம்மால் எடுத்துக்கொள்ள முடியும். ஷைத்தானுடைய செயல்பாடு என்பது இடதுபுறத்திலிருந்து ஆரம்பிக்கிறது என்பதை குறித்து தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுடைய வலதுபுறத்திலிருந்து நீங்க சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி சொன்னது. அதே மாதிரி முஸ்லிம்கள் தீயவர்கள் மற்றும் சைத்தானுடைய வழிமுறைகளை விட்டும் விலகி நடக்கும்படி ஏவப்பட்டுள்ளார்கள். நாஃபியா என்று சொல்லப்படக்கூடியவங்க சொல்றாங்க, எடுத்தல் கொடுத்தல் போன்ற விஷயங்கள் வலது கரத்தால் மாத்திரமே அமைய வேண்டும். அவ்வாறே ஒரு முஸ்லீம் தனக்கு அருகாமையில் உள்ளதையே சாப்பிட வேண்டும் அப்படிங்கிறத படிச்சு கொடுத்துருக்குறாங்க. சாப்பாட்டினுடைய விஷயத்துல பல வெரைட்டிஸான கல்ச்சர்ஸ் வந்து இந்த உலகத்துல இருக்குது. ஸ்பூன் வச்சு சாப்பிட்றது, அதே மாதிரி வந்து பஃபே சிஸ்டம், அதே மாதிரி சகன் வச்சு சாப்பிட்றது, அதே மாதிரி வந்து பந்தி பரிமாறக்கூடிய இடங்கள்ல சாப்பிட்றது, வேகமாக சாப்பிட்றது, முறையாக சாப்பிட தெரியாமல் இருக்கிறது, கைகளினுடைய அப்படி குழச்சி சாப்பிட்றது, இந்த மாதிரியான பல விஷயங்கள் வித்தியாசமாக இந்த உலகத்தில் பின்பற்றப்படுகிறது என்பதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான ஒரு கேட்டகரியில் சாப்பிடணும். மிகப்பெரிய ஒழுக்கம் வந்து இஸ்லாம் படிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுது.
உண்ணுதல் பருகுதல் அப்படிங்கிறது வயிறு நிறைய சாப்பிடணும் அப்படிங்கிறது கூட இல்லை. ஒரு கட்டத்தில் ரொம்ப அப்படிலாம் சாப்பிடக்கூடாது, வரம்பு மீறின செயல்பாடு அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டி காட்டுறாங்க உணவுகளில். அப்போ உணவு அருந்த முறை அப்படிங்கிறது வந்து மிக முக்கியமானது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சின்ன குழந்தைகள்லேருந்தே ஒவ்வொரு வீடுகள்லையும் குழந்தைகளுக்கு இப்படி தான் சாப்பிடணும், இப்படி தான் குடிக்கணும், வலது புறத்தில் வலது கையை தான் யூஸ் பண்ணணும், இடது கையை யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி வந்து நல்ல ருசியான பொருள் வந்து தூரமாக இருந்தாலுமே கூட வந்து இங்கேருந்து பாஞ்சு விழுந்து சாப்பிட்ற மாதிரி இங்கேருந்து கையை அங்கே நீட்டி எடுத்து சாப்பிடக்கூடாது. இதை மாதிரியான ஒரு ஒழுங்குதல் முறைகள் எல்லாம் அதில் வேணும் அப்படிங்கிறது தான் இஸ்லாம் நமக்கு வந்து படிப்பு காட்டுது அப்படிங்கிறத நான் சுட்டி காட்ட விரும்புகிறேன். ஹதீஸினுடைய படிப்பனையில் உணவருந்துறதுக்கு முன்னாடி பிஸ்மில்லா அப்படிங்கிறத சொல்லணும்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சுட்டி காட்டுறாங்க. அப்படித்தான் வந்து வருது. குறிப்பாக அதில் வந்து சிறுவர்களுக்கு அப்படி சொல்லிக் கொடுக்கணுங்கிறது அந்த ஹதீஸினுடைய ஒட்டுமொத்த வெளிப்படையை. நாம் பராமரிக்கக்கூடியவர்களுக்கு இதை நாம் முதல்ல படித்து கொடுக்கணும். அப்போ வீடுகளில் அப்படி இருக்கக்கூடிய ஆட்களை படித்து கொடுக்கணுங்கிறது தான் சொல்லப்படுது. ரெண்டாவது வந்து சொல்ல மறந்துட்டோம் பிஸ்மில்லா அப்படின்னு சொல்லி சொன்னால் பிஸ்மில்லாஹி அவ்வலஹு ஆஹிருஹு அப்படிங்கிறது வேற ஹதீஸின் அடிப்படையில் அதை சொல்லணும் அப்படிங்கிறது நமக்கு இருக்குது. அப்போ அதை சொல்லி கொடுக்கவும் செய்யணும். மூணாவது, சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது வலது கரத்தால தான் சாப்பிடணும். இப்போலாம் எப்படி ஆயிடுச்சு, ஒரு கையில் சாண்ட்விச் பிடிச்சிட்டு இன்னொரு கையில் ஸ்டீரிங் பிடிச்சிட்டு லெஃப்ட் கையில் வந்து சாப்பிட்டுக்கிட்டே இடது கையில் சாப்பிட்டுக்கிட்டே போகிறாரு, வலது கையில் வண்டி ஓட்டிக்கிட்டே போகிறாரு, அல்லது வலது கையில் இப்படியான ஒரு சூழ்நிலைகள் வந்து மாறி மாறி இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அப்போ ஈஸியாக வந்து என்ன செய்யறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், அவசரமான உலகம் அப்படிங்கிற அடிப்படையில் இருந்துக்கிட்டு நம்ம உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய பொறுமையாக எதையும் முறையாக செய்ய வேண்டிய விஷயங்கள்லாம் வந்து வேகமாக செயல்படக்கூடிய ஒரு உலகத்தில் நாம் மாறி வந்துட்டு இருக்கிறோம். அதில் இதை மாதிரியான சுன்னத்தான விஷயங்களை குழந்தைகளுக்கே பற்றி பிடித்து அதில் முறையாக கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். சாப்பிட்டு முடித்த உடனே வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், அல்ஹம்துலில்லா அப்படிங்கிறத சொல்லித்தரணும் பிள்ளைங்களுக்கு, நமக்கும் சொல்லணும். அதே மாதிரி தனக்கு முன்னால் இருக்கக்கூடியதான் சாப்பிடணும். அப்போ இதுக்கு வேற சில இடங்கள்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தராங்க. அப்போது அது ஒரு மாதிரியான ஒரு கெட்ட நடவடிக்கைங்கிறத இஸ்லாம் நமக்கு சுட்டி காட்டுது. பெர்சனாலிட்டியில வந்து ரொம்ப முக்கியமானது இது. அப்போ அதை வந்து நாம கொஞ்சம் பிள்ளைங்களுக்கு ஒழுக்கங்களை நம்ம சுற்றி சொல்லி கொடுக்கணும். பிள்ளைங்களுடைய தேவைகள் என்ன, எதை சாப்பிடணும் சாப்பிடக்கூடாதுங்கிறது எல்லாத்தையும் முறையாக சுட்டி காட்டணும், சொல்லி கொடுக்கணும். அதே மாதிரி வந்து சின்ன பிள்ளைங்க தவறு விடுறாங்க ஒரு சில விஷயத்தை அப்படின்னு சொல்லி சொன்னால் உடனே நம்ம வந்து அதை திருத்துறதுக்கு உண்டான ப்ராக்டிக்ஸான வேலைகளை வந்து நம்ம முறையாக செய்யணுங்கிறது தான் இஸ்லாம் நமக்கு சுட்டி தரக்கூடிய ஒரு முறையான வழிகாட்டுதல் முறை அப்படிங்கிறத பார்க்கணும். இன்னொன்று, இந்த ஹதீஸினுடைய ஒட்டுமொத்த விஷயத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனாதைகளை அல்லது ஆதரவற்றவர்களை எடுத்து முறையாக பராமரிக்கணுங்கிறத சுட்டி காட்டுறாங்க இந்த ஹதீஸின் அடிப்படையில். அதனால தான் உம்மு சலமா அவங்க அபு சலமாவினுடைய மகனாக இருக்கக்கூடிய உமர் இப்னு அபி சலமா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சஹாபியை வந்து வளர்த்தெடுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? அப்போ அவங்களுடைய தந்தையார் வந்து உஹதுல நடந்த ஒரு இதில் வந்து காயப்பட்டு அதனுடைய விஷயத்தில் இறந்து போயிடுறாங்க. அப்போ பராமரிக்கணுங்கிற அடிப்படையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை எடுத்து பராமரிக்கிறாங்க. அதனால் இதில் ஒழுங்குமுறை அப்படிங்கிறத விட வளர்ப்பு முறை அப்படிங்கிறது மிகப்பெரிய நுட்பமாக கருதப்படணும். எல்லா குழந்தைகளையும் குழந்தையாக பார்க்கணும், அவங்க நம்ம குழந்தைகளாக பார்க்கணுங்கிறது இஸ்லாத்தினுடைய வழிகாட்டுதல் முறை. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நமக்கு இதிலிருந்து படிப்பினைகளை பெற்று தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.